துண்டெல்லாம் எடுத்துட்டு கொடுண்ணே, பேட்டி கொடுண்ணே. அண்ணே நல்ல மாடு, காங்கேயத்து மாடு.
அண்ணா இதை வந்து காங்கேயம் கண்டு பல்லு இன்னும் போடல.
காங்கேயம் கண்டுண்ணே, இன்னும் பல்லு போடலண்ணே.
பல்லு போட எவ்வளோ நாள் ஆகும்ண்ணா?
இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும்.
ரெண்டு வருஷம் ஆகும். நீங்கள் குட்டியிலே வாங்கி வளர்ப்பீங்களா?
வளர்ப்புண்ணே.
விவசாயத்துக்கா?
ஜல்லிக்கட்டு காளைக்கு வாங்கியிருக்கோண்ணே.
ஜல்லிக்கட்டு கண்டு அதுக்குள்ளே அம்சம் இருக்காண்ணா?
ம் இருக்குண்ணா, நல்லா துடிதுடிப்பாக இருக்கு மாடு.
ஆ, எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
நாங்கள் விழாப்பட்டிண்ணா, புதுக்கோட்டை மாவட்டம் விழாப்பட்டி.
புதுக்கோட்டை போ. அங்கேருந்து இங்கே வந்திருக்கிய உங்களுக்கு அமைஞ்சிட்டு அப்படி தானே?
ஆமாம் ஆமாண்ணா.
ஆ, இதை எவ்வளோ நாள் பழக்கணும்ண்ணா?
இது இன்னும் ஒரு வருஷத்தில் நோக்கலாண்ணா.
ஆ, அதான் நிறைய செலவு பண்ணணும் அப்படி தானே?
ஆமாம், நிறையா
உங்களுக்கு அதை வளர்க்க தெரியும், அதனால் வாங்கியிருக்கிய.
தெரியும்ண்ணா. நம்ம வீட்டில் மாடு இருக்குது. ஆ, அதுக்காக வாங்கியிருக்கோம்.
சுழியெல்லாம் கரெக்டாக இருக்குது.
எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா, எல்லா அம்சமும் கரெக்டாக இருக்குது.
நல்லா கேடி கண்டா.
நல்லா கேடி கரெக்டாக இருக்குது.
ஆ, எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
இது இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்கண்ணா.
இருபத்தி எட்டாயிரம்.
ம் நான் இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்கணும், அஞ்சாயிரத்துக்கு வாங்கணும்.
நீங்கள் எவ்வளோக்கு முடிச்சீங்கண்ணா? இருபத்தி இருபத்தி ஐயாயிரம்.
ம்
இந்த மாதிரி நிறைய கண்டு வச்சிருக்கீங்களாண்ணா?
நாட்டின காளைகள் வளர்ப்போண்ணா. இந்த மாதிரி காங்கேயம் காளை வாங்கணும்னு ஆசை.
ஆ,
வருஷத்தில் ஒரு மாடு வாங்கி நாங்கள் வளர்ப்போம்.
ஓ சரி சரி. ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்திட்டு அப்புறம் கொடுத்துருவீங்களா இல்லை பழகிட்டு கொடுத்துருவீங்களா?
ஆமாம், ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துவோம். ஜல்லிக்கட்டுக்கு நல்லா போச்சு நாங்கள் வச்சுக்குவோண்ணா, விற்க மாட்டோம்.
வச்சுக்கிடு, விற்க மாட்டீங்க.
ம்
சரி சரி. லாபமாண்ணா?
லாபங்கிறதே வீட்டில் முன்னாடியே நம்ம தமிழர்களோட மாடு.
அதெல்லாம் பார்க்குறதே கிடையாது.
லாபங்கிறதே நம்ம எதிர்பார்க்கறது கிடையாது.
ஆ ஆ சரி சரி.
வீட்டில் வளர்க்குறது பிள்ளை மாதிரி வளர்க்குறோம், அதுக்காக தான் வளர்க்குறோம்.
ம், பிரியப்பட்டு வாங்கிட்டு போறிய, அதனால் ரேட்டை பார்க்கல.
மற்றபடி லாபம். ஆமாம், விருப்பப்பட்டு வாங்குறது. ஆமாம், ரேட்டுங்கிறது என்னென்ன, நம்ம வீட்டில் ஒரு குழந்த மாதிரி, அதுக்காக நம்ம விருப்பப்பட்டு தானே வாங்குறோம்.
ஆ ஆ ஆ
ரேட்டுங்கிறது ஒன்றும் பெருசாக ஒன்றும்.
அப்புறம் ஏன்னா ஜல்லிக்கட்டு வெற்றி பெறலைன்னா
ஜல்லிக்கட்டுங்கிறது தமிழோட நம்ம பாரம்பரியம், நம்மளோட வீரத்தை பறைசாற்றுறதுன்னா ஜல்லிக்கட்டுண்ணே.
ஆ
அதுக்கு நம்ம போயிட்டு செலவு பண்ணுறலாம் பார்க்கக்கூடாதுல்ல.
ஆ சரி சரி.
ஆ தமிழர்னால வீரம் ஒரு நம்மளோட அடையாளம்.
ஆ அட அந்த அடையாளத்துக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம்?
அப்படிங்கும்போது இப்போ நம்மளோட எங்கள் தாத்தா எங்கள் அப்பாவுக்கு அந்த வீரத்தை கொடுத்தாரு. எங்கள் அப்பா கிட்ட இருந்து நான் இப்போ நான் என்னோட சந்ததிக்கு கொண்டு போகணும்ல.
ஆ ஆ கடத்துறிய.
ஆமாம், வழி வழியாக கொண்டுட்டு போகணும்.
ஆ சரி. அந்த வீரத்தை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்தி கொண்டு போறீ.
ஆ நம்ம எஜுகேஷனில் என்ன தான் வளர்ந்தாலும் நம்மளோட வீரம், நம்ம விவசாயம் அண்டியே வாழ்கிறோம்.
அதில் செலவு பார்க்கக்கூடாது. ஆ
அப்படிங்கும்போது நமக்கு மாடு நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று இல்லை.
ம்
கால்நடையில் சூழ்ந்து நம்ம வாழ்கிறோம்.
ம் ம்
அப்படிங்கும்போது நமக்கு மாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான்.
ஜல்லிக்கட்டு பழக்கிறதுக்கு எதுவும் சந்தேகம் கேட்டால் அவங்ககிட்ட கேட்டுக்கலாம், அப்படி தானே? உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என் ஃபோன் நம்பரு தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று தொண்ணூறு தொண்ணூற்றி அஞ்சு.
உங்கள் பேர்?
விழாப்பட்டி முருகானந்தம். விழாப்பட்டி முருகானந்தம் என் பேர்.
ஆ ரைட்ண்ணா.